அந்த நடிகர் பூரா அப்பக்கப்ப வருவோம், அப்பக்கப்ப உள்ள போய் லெஸ்ட் எடுத்துக்கிடுவோம்.
ம்
ஆனா ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு நாள் இருக்கும், நீங்க தானே வந்தீங்க.
ம் ஆமா.
ஏழு எட்டு நாளைக்கு முன்னாடி மானாமதுரை பக்கத்து ஒரு நாடகத்துக்கு போனேன், ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆஹா, சரி.
Nadagam பேரு
மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் இல்லையா?
அதுல அதை தாண்டி சொல்றேன், தாண்டி மானாமதுரையை தாண்டி ராமநாதபுரம் மாவட்டத்துல Nadagam.
தாண்டி தாண்டி. சரி சரி.
அன்னைக்கு போன நாடகம் என்ன நாடகம்னு கேட்டீங்கன்னா, இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்புன்னு சொல்லக்கூடிய மகமாய் நாடகம்.
ஏ, அது பக்தி நாடாமாச்சடா.
நாடகம்லாம் நல்ல தெய்வ பக்தியான நாடகம், சாமி நாடகம் தான். நாடகத்துக்கு போகும்போதெல்லாம் சந்தோஷமா தான் போனேன்.
அப்புறம் என்ன?
பன்னெண்டரை மணிக்கு மேல மன வேதனை அடைகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடந்து போச்சு.
என்னையா நாடகம் நின்று வச்சா மாப்ள?
நாடகம் நிக்கல, நாடகம்லாம் எல்லாத்தையும் நடந்துச்சு. பன்னெண்டரை மணிக்கு மேல Papoon டான்ஸ் முடிஞ்சது. அந்த நாடகத்துல வேலை கிடையாதான், Papoon டான்ஸ் இருக்கு.
ஆமா,
சரின்னு சொல்லிட்டு Papoon டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு வேணுக்குள்ள போய் படுத்துட்டேன். குருதேவன் கூட வேணுக்குள்ள போய் படுத்துட்டேன். வேணுக்குள்ள படுக்கவோ ஒரு பன்னெண்டு ஒரு ஒன்றரை மணி இருக்கு. நாடக அமைப்பாளர் வந்து என்னை உசுப்புறாரு,
ஏ ரெண்டாவது ஷிப்டுக்கு.
தம்பி எந்திரிப்பாண்டாரு. நான் கூட என்னங்கண்ணே வேற ஏதாவது ஊர்ல பிரச்சனையான்னு கேட்டேன். பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமில்ல எந்திரிப்பாண்டாரு. வேற ஏதாவது மழை இல்ல பெய்யுதா அப்படின்னு கேட்டேன். மழையும் இல்ல ஒண்ணுமில்ல எந்திரிடான்னு சொன்னார்ல. எந்திரிச்சு உட்காந்து உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, என் வேலைதான் முடிஞ்சு வச்சுல, என்னைய லெஸ்ட் எடுக்க விடுங்க, நீங்க எதுக்கு என்னைய உசுப்புறீங்கன்னு கேட்டேன்.
ஆமா, ஓயாம உசுப்பாதீங்க.
ஆமா, வா வாப்புன்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லவா. அப்பதான் வந்து அந்த நாடக அமைப்பாளர் ஒரு வார்த்தை சொன்னார், தம்பி வேற ஒண்ணும் இல்ல, எல்லா நாடகம் மாதிரி இந்த நாடகம் கிடையாது.
எப்படி?
இன்னைக்கு நடக்கிற நாடகம் சின்ன கருப்பு பெரிய கருப்புன்னு சொல்லக்கூடிய சாமி நாடகம்.
ஆமா,
இந்த நாடகத்துல Papoon டான்ஸ் முடிஞ்சது உங்களுக்கு வேலை கிடையாது, அது உண்மையான விஷயம் தான்.
சரி.
ஒரு ஒன்றரை மணிக்கு மேல சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் வேஷம் போட்டு அருவாளோட வெளியில வந்து சாமி அழைப்பாங்க. சாமி அழைச்சு ஊர்ல உள்ள பெண்களை பூரா சாமி ஆட்டம் ஆட வச்சு தலையில கரகத்தை தூக்கி வச்சு அதை இறக்கணும், அதுதான் தம்பி இந்த நாடகத்தினுடைய கதைன்னு சொன்னாரு.
சரி.
சரிங்கண்ணா, அதை எப்பயும் போல பண்ணிட்டு என்னைய நாலு மணிக்கு மேல வந்து உசுப்புங்கன்னு சொன்னேன். சொல்லவும் நாடக அமைப்பாளர் ஒரு வார்த்தை போட்டார்ல, சரியான வார்த்தையை குண்டை தூக்கி போட்டது மாதிரி.
எப்படி?
தம்பி வேற ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நடக்கிற சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகத்துல இந்த பெரிய கருப்பு வேஷம் போடுற ஆளு நல்லா இருக்காரு, இந்த சின்ன கருப்பு வேஷம் போடுற ஆளு ரெண்டு கோட்டை குடிச்சானா மூணு கோட்டை குடிச்சானான்னு தெரியல, ஆளு மட்டையாயி பார்த்துக்கிட்டே எந்திரிக்க மாட்டேன் தம்பின்னு சொல்ல.
சரி.
நான் என்னென்ன செய்யணும்னு கேட்டேன். வேற ஒண்ணும் இல்ல தம்பி, அந்த ஆளுடைய துணிமணி பேக்கு உள்ளதே இருக்கு, நீ அந்த ஆள் துணிமணி பேக்க மட்டும் எடுத்து மாட்டிக்கிட்டு மீசையை நல்லா கருப்பசாமி மாதிரி பெருசா வரைஞ்சுக்கிட்டு அருவாளோட வெளியில வான்னு சொல்லி சொல்றாரு.
வரைஞ்சுக்கிட்டு சரி.
நான் திருப்பி கேட்டேன், அண்ணே இருங்கண்ணே, ஆரம்பத்துல நாலாவது படிக்கும் போதே மும்புட்டுக்கான பயல்ல எங்க ஊர்ல நடந்த ஹரிச்சந்திர நாடகத்துல லோகிதாசன் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் வள்ளிதிருமண நாடகத்துல நம்பிராசன் போட்டேன், அதுக்கப்புறம் தான் பப்புனுக்கு வந்து இந்த மூணு வேஷம் தான் எனக்கு நடிக்க தெரியும், இந்த சின்ன கருப்பு வேஷம் நடிக்க தெரியாது, என்னைய ஆள விடுங்கன்ட்டு. நாடக அமைப்பாளர் அதுக்கப்புறம் சொன்னாரு, ஆயிரம் ரூபாய் உனக்கு சம்பளத்துல சேர்த்து தரேன், எப்படினாலும் அண்ணன் மானத்தை காப்பாத்து தம்பிங்கிறாரு.
ஓஹோ,
சரி ஆயிரம் ரூபாய் சேர்த்து தராரு, நம்ம நாலு லோன் எடுத்து வச்சிருக்கோமே சீட்டு காசு கட்டுறதுக்கு ஆகும்ட்டு நானும் அவர் சொன்னது போல இந்த சின்ன கருப்பு வேஷம் போற ஆளுடைய துணிமணி எடுத்து மாட்டிக்கிட்டு மீசையை நல்லா பெருசா அருவா நல்ல கருப்பசாமி மாதிரி பெருசா வரைஞ்சிட்டேன்.
சரி. சரி.
இருக்கிற மைட்டப்பா பூரா காலி பண்ணி சரியான மீசையை வரைஞ்சுக்கிட்டு அருவாளோட வெளியில வந்துட்டேன்.
சரி,
வெளியில வந்து இருக்கிற சாமியை பூரா அழைக்கிறேன்.
ஆமா,
கொல்லங்குடி காளி, தாயமங்கலம் முத்துமாரி, மடப்புரம் காளி, திருச்செந்தூர் முருகனை எல்லாம் அழைச்சேன்.
சரி,
அன்னைக்கு மாலை வேற ஓட்டிருந்தேன் பழனிக்கு. முருகனாலும் கண் திறப்பாருன்னு இருக்கிற முருகன் எல்லா சாமியும் அழைக்கிறேன், ஒரு சாமி வரல. சரி அப்படின்ட்டு அந்த அப்பதான் அந்த பெரிய கருப்பு வேஷம் போடுறவர் பக்கத்துல இருந்து சொல்றாரு, தம்பி இங்க வா, உன் கொக்கரைக்கெல்லாம் சாமி அழைச்சேன்னா இன்னும் பதினோரு வருஷம் ஆனாலும் சாமி வராது, நீ நில்லு தம்பி, இந்த வேஷத்துக்கு நீ புதுசா பண்ற, நான் சாமி அழைச்சுக்கிறேன்.
வராது.
சரின்ட்டு நான் பக்கத்து மைக்ல நின்றுட்டேன். இன்னொரு மைக்ல நின்று பெரிய கருப்பு வேஷம் போடுறவர் சாமி அழைக்கிறாரு.
எப்படி?
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே அப்படின்னு தானே சொன்னாரு. அதே அப்பா ஏழு சொம்புக்கு எழுபது எண்பது ஒன்பதாயிரம் சாமி ஆடி வந்துருச்சுங்க.
சரி,
பூரா மொந்து மொந்துன்னு சண்டை ஓடுது, குழா சண்டை ஓட்டுறது மாதிரி சொம்புக்கு. ஒரு வழியா கரகத்தை ஏழு கரகத்தை தூக்கி வச்சு சாமி ஆட்டம் வெகு போர்தா போய்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டரை மணிக்கு மேல துண்ணூரை போட்டு எல்லா கரகத்தை இறக்கியாச்சு. பெண்கள் பூரா உக்காந்துட்டாங்க.
சரி,
உக்காந்து முடிக்க வேலை முடிஞ்சிருச்சுலன்னு சொல்லி துணிமணியை பூரா கலட்டி போட்டுட்டு திரும்பி போய் வேணுலயே போய் படுத்துட்டேன்.
முண்டமா சரி,
முண்டமா இல்ல, கையிலேயே கட்டிக்கிட்டு வேணுல போய் படுத்துட்டேன். படுத்த ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட இருக்காது, திரும்ப மூணு மணி மூன்றரைக்கெல்லாம் அதே நாடக அமைப்பாளர் வந்து உசுப்புறாரு,
ஆமா, மூணாவது ஷிப்ட் கூப்பிட்டுருக்காரு.
தம்பி எந்திரிப்பான்னாரு. நான் என்னன்னே உங்க நீங்க சொன்ன வேலையத்தையே முடிச்சாச்சுல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இல்ல தம்பி, அந்த வேலையை எப்படி ஒரு வழியா முடிச்சுட்ட, அண்ணன் மானத்தை காப்பாத்திட்ட, இன்னும் ஒரே ஒரு சின்ன உதவி மட்டும் செய்யணும்டார்.
காப்பாத்திட்ட, அந்த ஒண்ணு மட்டும் செய்யணும்.
என்னென்ன உதவின்னு நான் கேட்டேன். ஒண்ணுமில்ல தம்பி, இந்த சின்ன கருப்பு வேஷம் போடுற ஆளுதான் இந்த நாடகத்தினுடைய கதைப்படி இந்த சின்ன கருப்பு வேஷம் போடுற ஆளுதான் அருவா மேல ஏறி நின்றுக்கிட்டு சேவலை கடிக்கணும்டார். சரி நான் என்ன செய்யணும்னு கேட்டேன். எப்படியாவது அண்ணனுக்கு இந்த ஒரு இதை மட்டும் நீ காப்பாத்திரு, வருஷம் பூரா நாடகம் பேசுற ஊரு சொந்தக்கார ஊரு வேற, உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூட சம்பளத்துல சேர்த்து தரம்ங்கிறார். நான் திருப்பி கேட்டேன், அண்ணன் இருங்கண்ணே, நான் அசைவ சாப்பாடு கறி அவுத்த கறி பொறுத்த கறியை கூட நான் திங்க மாட்டேன், என் உடம்ப பார்த்தாலே தெரியும் சைவத்துக்கு மாத்து சாப்பாடு சாப்பிட மாட்டேன், என்னைய போய் நீங்க வந்து சேவலை உயிரோட கறிக்கு சொன்னீங்கன்னா எப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆமா,
இல்ல நாடக அமைப்பாளர் சொன்னாரு, தம்பி எப்படினாலும் முடிஞ்ச அளவுக்கு நீ கடிச்சு துப்பிடு, உனக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய் தரம்ங்கிறார். ஆறாயிரம் ரூபாய் கிடைக்குது, ஆறு லோனு கட்டிக்கலாமேன்ட்டு நான் அவர் சொன்னது போல அருவா மேல ஏறி நின்றுக்கிட்டேன்.
ஆமா,
என்னைய பிடிக்கிறதுக்கு பின்னாடி பத்து பேரு இளவட்டம், எந்த பாடிக்கார பிடிக்கிறதுக்கு.
ஆமா,
அந்த நாடக அமைப்பாளர் சொன்னது மாதிரியே அங்க இருந்து ஒரு ஆளு சேவலை நல்லா முரட்டு சேவை, பெரிய சேவை, இற ஓட்டாலும் ஒரு ஒரு ரெண்டரை கிலோ குறையாம இருக்கும். அந்தந்த சேவலா எதுக்க ஒரு ஆளு குறுக்க வந்தாரு. கிட்ட வரவும் எனக்கு பயம் வந்துருச்சு. அண்ணே இருங்கண்ணே, நான் பாட்டுக்க சேவலை கேவலை கடிச்சு சாமி குத்தம் எதுவும் ஆயிராதுலன்னு சொல்லி நான் கேட்டேன். தம்பி சாமி குத்தம்லாம் ஒண்ணும் ஆகாது, காலையில அது மீறி பதினோரு ரூபா கோவில்ல காணிக்க வச்சிருவோம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை, கண்ணை மூடிக்கிட்டு கடிச்சிடுறான்ட்டார். சரின்ட்டு நான் ஒரு
கண்ணை முடிட்டிமா, வாயை மட்டும் ஆன்னு சொல்லு.
ஆமா சரின்னு சொல்லவும் நான் கண்ணை மூடிட்டு வாய ஆன்னு சொல்லி சொன்னார். சொல்லி இப்படியே இருக்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டு இப்படியே கடிச்சு இழுத்து எரிஞ்சுட்டேன்.
சரி,
கடிச்சு இழுத்து எரிஞ்சிட்டு இப்படி கண்ணத்தான திறந்தேன். வாய் ஊரா ஒரே பச்சை பச்சையா வருகிறது.
போடா லூசு பலே, உனக்கு இருட்டுல தெரிஞ்சிருக்காது, உன் மூஞ்சி வாய் ஊரா ரத்தமா இருந்திருக்கும்டா.
ரத்தமா இருந்ததுன்னா ரத்தம் சேப்பா உள்ள இருக்கும்.
ஆமா,
ஆனா வாயில இருந்தது பச்சை.
எப்படி
அந்த சேவலை குடுக்க வந்த எடுவட்ட முண்ட பையன் அவன் ஏற்கனவே மூணு ஓட்டை குடிச்சிருந்திருக்கான். சேவலை கொண்டு வந்து கழுத்த பக்கம் கொடுக்கறது பதிலா பிரட்டி குண்டிய பக்கத்து கொடுத்துட்டான். கடைசியில குண்டிய புடிச்சு கடிச்சு இழுத்து ஒரே கோழிப்பியா ஒட்டுனதே மிச்சம். அதோட அந்த நாடகத்துக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். அப்படி இல்லாம இல்லாமல் புனிதமான Nadagam என்று சொல்லக்கூடிய திரு வள்ளி திருமண Nadagam நிகழ்ச்சியா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இத சாட்ல கட் பண்ணி வச்சுப்பா.
இந்த நாடகத்தில் நடிக்கக்கூடிய அரிய சமதி நடிப்பு சக்கரவர்த்திகள் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் தெரிந்து அறிந்தும் இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்பது கடமை என்பதனாலே நடிப்பு சுகாந்தன், நடிப்பிச மன்னன், எட்டு திக்கும் வெற்றி புகட்டி வரக்கூடிய சங்கீத சாம்ரான், சப்தசுர நாணி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய மதிப்பரியாக்குரிய அன்பு அன்னார் மதுரை சேத்தாங்குளத்தைச் சேர்ந்த பி எம் ரவிதரன் அவர்கள் வேலன் வேடன் வீரத்தனாக தோன்றி உங்கள் அன்பு பெற காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இணையாக இன்னிச கோகுலவாணி, பன்னிசு பாடும் பைந்தமிழ் செல்வி, குயிலினும் குரலுடைய இன்று வானத்திலே எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் எங்களது நாடக உலகத்திலேயே புராண நட்சத்திரம் என்று நாட்டு மக்களால் எல்லாம் பெற்று வரக்கூடிய அன்பு சகோதரி. நீங்கள் எல்லாம் பார்க்காத நாடகம் கிடையாது, உங்களுக்கெல்லாம் தெரியாத நடிகர்கள் கிடையாது. ஆனால் இன்றைய தினம் வந்துள்ள வள்ளி வந்து பாடினாங்கன்னா அழுத குழந்தை கூட அமருமா, பேசினாகண்டா அடங்காத யானையும் அலறுமா. அப்படி அற்புதமான முறையிலே பேசவும் மிக திறமையாக பாடவும் திறமை வாய்ந்த அன்பு சகோதரி மதுரை வல்லாளவட்டி மாநகரம் போற்றக்கூடிய எம் எஸ் ஆர் மனோரஞ்சனி அவர்கள் வள்ளியாக சொல்லி காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இணையாக நாடகான பேரரசு, இதிகாச சுடர், இலக்கிய சுடர், இலக்கண செம்மல், புராண புயல் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய பாட்டுக்கென்று இவர் பிறந்தாரா, இல்லை இவருக்காகவே ஒரு வேளை பாடல்கள் எல்லாம் எழுதியிருப்பார்களா என்று நீங்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிலே பாடவும் மிக திறமையான முறையிலே நல்லதொரு கருத்துக்களையும் நடைமுறை கருத்துக்களையும் நமது மக்களுக்காக எடுத்து வைக்கக்கூடிய அன்பிற்கும் பார்க்கக்கூடிய அன்பப்பா முனைவர் வல்லாளவட்டியை சேர்ந்த கே சந்தனகுமார் அவர்கள் கழக பிரியராக தோன்று உங்கள் அன்பு பெறுவார். அதற்கு அடுத்தபடியாக ஹார்மோனிய கலையரசு, பின்பாட்டு திலகம், சென்றிடமெல்லாம் சரள வரிசையோடு குரலை சேர்த்து தனது பத்து விரல் வளத்தினாலும் ஈர்ப்பு தன்மையான குரல் வளத்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மதிப்பரியாக்குரிய அன்பு வாக்கியார் எம் புளியங்குளத்தை சேர்ந்த ஜி கே ஜெயமணிகண்டன் அவர்கள் ஹார்மோனியம் பின்பாடல் இசைப்பார்கள்.
எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாதே, எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாதே, ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை மறவாதே, எண்ணத்தை மறவாதே. எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாதே, ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை மறக்காதே.
சந்தையில் வாங்கிடும் சரக்கல்ல தன்மானம், சந்தையில் வாங்கிடும் சரக்கல்ல தன்மானம், தான் வயிற்றை உண்பதற்கு வேண்டும் நிதானம், வேண்டும் நிதானம். எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாதே. உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் உள்ள மாறவார்த்தை, உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் உள்ள மாறவார்த்தை, பணத்துக்கு பள்ளை காட்டும் பழக்கத்தை மாத்தி, பணத்துக்கு பள்ளை காட்டும் பழக்கத்தை மாத்தி, பண்புடைய மாந்தருக்கு தலையார சாய்த்து, பண்புடைய மாந்தருக்கு தலையார சாய்த்து, எந்த நிலை வந்தாலும் இருந்த நிலை மறவாதே, ஏழையிடம் அன்பு காட்டும் எண்ணத்தை மறக்காதே, எண்ணத்தை மறக்காதே, எண்ணத்தை மறக்காதே.
அருமையான ஒரு பாடல். ஜோரா கைதுட்டாம நல்லா தானே வர்றாரு, வேற எதுவும் மாத்தி படித்தாரா? அயல் நாட்டு பாட்டு, அருமையான ஒரு பழைய பாட்டு. எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே. இன்னைக்கு வேணா எவ்வளவு பெரிய காசு பணம், எவ்வளவு சொத்து சோகம் இருக்கலாம், இருந்தாலும் ஆரம்ப காலத்துல நம்ம எந்த நிலைமையில வந்தோம் அப்படிங்கறத உணர்ந்து பார்க்கக்கூடியதே அந்த பாடல். அருமையான முறையிலே சிறப்பாக இந்த பாடலை பாடிய அன்பு மாமா அவர்களுக்கு சிறப்பான முறையிலே நன்றி. ஆமா, அப்ப எப்ப கை தட்டுங்க, அப்பத்தான் தூக்கம் வராது, இந்த பனிக்கு ஒரு மாதிரியா இருக்காது. இல்லாட்டி வந்து சொக்கு வந்துடும். அப்புறம் எங்களுக்கு வந்து நாங்க தூக்கிடுவோம், எங்களுக்கு ஆர்வம் இல்லாம போயிடும். ஏன் சொல்றோம்னா, நீங்க காசு பணம் எவ்வளவு கொடுக்கலாம், காசு பணம் எவ்வளவு கொடுத்தாலும் காசு பணம் நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு ஒரு கையில இருக்கும், நாளைக்கு ஒரு கையில இருக்கும். காசு பணம் நிரந்தரம் கிடையாது. கைதட்டி வேலை வாங்கணும். ஏன் நீங்க தான் வந்து எங்களுக்கு இன்னைக்கு முதலாளி, நாங்கெல்லாம் உங்கள்ட்ட வேலை பார்க்க வந்த தொழிலாளி. நீங்க கை தட்ட தட்ட பெட்டிக்காரெல்லாம் பத்தாயிரத்தி ஐநூறு பாட்டு வரைக்கும் பாடக்கூடியவர். ஒவ்வொரு பாட்டு வெளியில வந்துகிட்டே இருக்கும். எனக்கு நேர்ந்து உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்க நூறு நாள் வேலை பார்த்துட்டு போயிருவோம். அதையும் பாத்துக்கோங்க. எனக்கு கை தட்டுறதுக்கு நீங்க இந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் பண்றீங்களே, இந்த அளவுக்கு என்னைக்கு சோம்பேறித்தனம் பட்டமோ அன்னைக்குதான் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ரெண்டரை கோடி பேர் இந்திக்கார வந்து ஆரம்பத்துல. உண்மையான விஷயம், ஆரம்பத்துல ஊருக்குள்ள கருப்பு கலர் பிளாஸ்டிக் டவரா வட்டையை வித்துக்கிட்டு வந்தாங்க. அதை வாங்கினா வாழ்க்கை தான் கொடுத்தோம். அதுக்கப்புறம் தார்பாயும் போர்வை வித்துக்கிட்டு வந்தேன், அதை வாங்கினா வாழ்க்கை தான் கொடுத்தோம். தமிழ்நாட்டுக்காரங்க யாரையுமே வாழ வச்சுதான் பழக்கம். அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய் வித்துக்கிட்டு வந்தாங்க, அதை வாங்கினா வாழ்க்கை தான் கொடுத்தோம். இப்ப நீங்க போகாத இடம் கிடையாது, உங்களுக்கு தெரியாத இடம் கிடையாது. ஹோட்டல்ல பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான், ஜவுளி கடையில பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான், டோல்கட்ல பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான், பெட்ரோல் பங்க்ல பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான். ஆமா, நீங்க இப்படியே எனக்குன்னே நம்ம கைதட்டுற சோம்பேறித்தனம் என்னைக்கு பட்டோமோ எல்லா இடத்துலயும் வந்துட்டேன். கொத்தனார் வேலை, நும்தார் வேலை, எல்லா வேலையும் பாக்குறேன் இந்திக்காரன். வர முடியாத ஒரே ஒரு வேலை என்னன்னா, வர முடியாத வேலை இதே நாடகத்துக்கு மட்டும் வர முடியல. நீங்க எனக்குன்னு கை தட்டாம ஒண்ணும் தட்டாம இருந்தீங்கன்னா சத்தியமா இங்க உள்ள சீலக்காரியம்மன் கருப்பசாமி பொதுவா சொல்றேன், அடுத்த நாடகம் போட்டீங்கன்னா அந்த நாடக நடிகரும் இந்திக்காரந்தே வருவேன். அதனால அப்பைக்கப்ப கை தட்டி வேலை வாங்குங்க என்று சொல்லிக்கொண்டு அதற்கு அடுத்தபடியா மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க உஸ்மான், கோடையிடி குமரன் கொட்டுமர வேண்டன், மின்னல் அடி மிருதங்க ஸ்டார் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய நந்தி தேவனை போல மத்தளம் வசிக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு வாத்தியார், எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவருமான பல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நாடக ஆசிரியர் அரச குலத்தைச் சேர்ந்த டி வி ஜெயம் அவர்களுடைய மாணவர்கள் எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் இளைய தலைமுறையிலே சிறந்ததொரு இளைய நிலாவாக விடி வெளியாக திறந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பத்தார் தோப்பூரை சேர்ந்த பி எஸ் மருது அவர்கள் மிருதங்கத்தை செப்பார். ஆமையா விடக்கூடாது.
ஆபாசி அருமையான ஒரு வாசிப்பு. அதற்கடுத்தபடியாக பலவாத்திய சக்கரவர்த்தி, பலவாத்திய புகழ், பலவாத்திய மாஸ்டர், பலவாத்திய மன்னன் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய சரவெடி வெடித்தால் எப்படி சத்தம் கேட்குமோ அதுபோல சத்தத்தை தனது வாசிப்பு திறமையாலே வெளிப்படுத்தக்கூடிய அன்பிற்கும் பாசத்துக்குரிய அன்பு மாமா அதிரடி புகழ், டெம்பிள் சிட்டி புகழ் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய அரச குலத்தைச் சேர்ந்த இளம் வயது பல கலைஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய பலவாத்திய சக்கரவர்த்தி அரச குலம் மண் கண்டெடுத்த அதிரடி புகழ் எஸ் பி லட்சுமணன் அவர்கள் ஆல்ரவுண்டர் செய்வார்.
சாபாஷியா, இன்னும் ஆல்ரவுண்டுக்காரருக்கு இன்னும் கல்யாணம் முடிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அடி இந்த அடி அடிக்கிறாப்லையே, கல்யாணம் முடிஞ்சிருந்தா அந்த கையை வராது, இழுத்துக்கிறோம்.
இதையும் அண்ணே நோட் பண்ணிக்கங்கண்ணே.
என்ன?
ஆடுறவங்க கல்யாணத்துல எல்லாம் கை இழுத்துக்கிறோமா?
ஆமா, இந்த வாசிப்பு வராது, கையை வேலை செய்ய நரம்பு தளர்ச்சி வந்துடும்.
அப்ப எல்லாத்தையும் சொல்ற. ஏன் வராது?
அதுக்கு அடுத்தபடியாக இப்படி எத்தனை இசைகள் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் தாயின் துணைவாக இருக்கக்கூடிய தாள சக்கரவர்த்தி தாள வித்துவான் லய வித்துவான் என்றெல்லாம் அளிக்கக்கூடிய மதிப்பரியாக்குரிய அன்பு மாமா அகரத்தை சேர்ந்த ஆறுமுகம் அவர்கள் சீனெடுத்தாலும் சேர்ப்பார்கள்.
கல்யாணம் முடிச்சா இந்த மாதிரி Papoon செய்ய மாட்டாங்க அப்படி சொல்ல.
அதுக்கு அடுத்தபடியாக எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பு சார்ந்த மாபெரும் நமது Puthukottai கிராமத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் அத்தனை அன்புள்ளவர்களுக்கும் சிறந்தான முறையிலே நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் எல்லாம் சிறிய பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரிய வைக்கக்கூடிய சிறந்த ஒரு ஒளிபொலி ஸ்தாபனம் நமது Puthukottai மாநகருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய Papoon radios Papoon Papoon radios Papoon radios பொண்ணு.